ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு ஹெக்டேர், அதாவது இரண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறு ஏக்கர் நிலம், ஒரு என்டையரா அந்த நிலம் வந்து எடுத்து அதுல இருக்கிற மண்ணை அவங்க வந்து எஸ்கேவேட் பண்ணி மணவாளக்குறிச்சிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் அங்க இந்த தாதுக்களை பிரிச்சு டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜிக்கு அனுப்ப போறோம் அப்படிங்கறத ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க. ஆனா இதுல இருக்கிற இக்கோசிஸ்டம் எவ்வளவு அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கறது யாருமே அதை யோசிக்கல. இப்ப இது எல்லாருமே வந்து எப்படி கவர் பண்றாங்கன்னா, இது ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசின் ப்ராஜெக்ட், ஒன்றிய அரசின் ப்ராஜெக்ட்னு சொல்றாங்க. முதல்ல இருந்தே நம்ம சொல்றதுதான், இந்த நாசக்கார அழிவு திட்டங்கள்ல பாஜகவும் காங்கிரசும் ஒரு அணி அப்படின்னா திமுகவும் அதிமுகவும் அதற்கு வலு சேர்க்கும் ஒரு கூட்டணி தான் இந்த நாசக்கார திட்டங்களை கொண்டு வர்றதுக்கான ஒரு கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஏப்ரல் அப்போ இருந்தது யாருன்னா ஏடிஎம்கே கவர்மெண்ட். ஏடிஎம்கே கவர்மெண்ட் கன்சென்சஸ்க்கு அப்ரூவல் கொடுத்தாச்சு. எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அப்ப இருந்தது டிஎம்கே கவர்மெண்ட். இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு நோட்டிபிகேஷன் அனுப்பிட்டாங்க based on the consensus given by A D M K government. ரெண்டுமே தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். இப்போ நம்ம இந்த IREL உடைய எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட் பற்றி தான் நம்ம இந்த ப்ரெஸ் மீட்ல பேசணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு சினாப்சிஸாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஏன்னா பொதுமக்களுக்கு இது ஒரு சம்மரியாக கிடைக்கணும். இப்போ இந்த ஃபேஸ் ஒன் ஆல்ரெடி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நம்மளுடைய மணவாளக்குறிச்சியில இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபேஸ் டூ டே எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்டான அப்ரூவல் அந்த லெவலில் இருக்குது. இதில் ரெண்டு மூணு விஷயமா நம்ம வந்து இதை பார்க்கணும்னு நினைக்கிறோம். ஒன்று வந்து இயற்கையாகவே கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்த கனிம வளங்கள், இந்த தாது மணல் டெபாசிட்ஸ் வந்து இயற்கையாகவே அமைஞ்ச ஒரு விஷயம். ஆஹ் அதாவது ஆற்று மணல்ல உடைய எண்டில் வரும்பொழுது பிஆர்இ ஓர்னு சொல்லுவாங்க. அதுல ஏழு தாது கனிமங்கள் இருக்குது. அதுல இரண்டு கனிமங்கள் நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்துல கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், மோனோசைட்ஸ் அண்ட் ஜிர்கான். இந்த மோனோசைட்ஸ்ல இருந்து தான் யுரேனியம் அண்ட் தோரியமா பிரிச்சு எடுக்கிறாங்க. மணவாளக்குறிச்சியில இருக்கிறது மினரல் செப்பரேஷன் பிளான்ட், எம்எஸ்பின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆபரேஷன்ஸ்ல நைன்டீன் செவன்டீஸ்ல இருந்து இருக்குது. அப்போ ஏன் இந்த பிரச்சனை வரல, இப்போ மட்டும் ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம்ல என்வாயன்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் இஐஏ அப்படிங்கிற ஒரு போர்டு கிடையாது, கோஸ்டல் ரெகுலேஷன் சோன் அப்படிங்கிற ஒரு போர்டு கிடையாது. இந்த ரெண்டுமே ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் வந்ததுனாலையும் இந்த எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட் இப்போ இருக்கிறனாலையும் இந்த போர்டுடைய அப்ரூவலுக்காக தான் இந்த என்டையர் ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இது எல்லாருமே வந்து எப்படி கவர் பண்றாங்கன்னா, இது ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசின் ப்ராஜெக்ட், ஒன்றிய அரசின் ப்ராஜெக்ட்னு சொல்றாங்க. நம்ம நாம் தமிழர் கட்சியினர் எப்படி அதை பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல இருந்தே நம்ம சொல்றதுதான், இந்த நாசக்கார அழிவு திட்டங்கள்ல பாஜகவும் காங்கிரசும் ஒரு அணி அப்படின்னா திமுகவும் அதிமுகவும் அதற்கு வலு சேர்க்கும் ஒரு கூட்டணி தான் இந்த நாசக்கார திட்டங்களை கொண்டு வர்றதுக்கான ஒரு கூட்டணி. எப்படின்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆகஸ்ட் மாசம் ஒன்றிய அரசு இதுக்காக ஒரு ரிக்வஸ்ட், அதாவது கன்சென்சஸ் அப்ரூவல் அப்படிங்கிறத கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுக்கு கொடுக்குறாங்க, கேட்டிருக்காங்க. இது இத இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஏப்ரல் அப்போ இருந்தது யாருன்னா ஏடிஎம்கே கவர்மெண்ட். ஏடிஎம்கே கவர்மெண்ட் கன்சென்சஸ்க்கு அப்ரூவல் கொடுத்தாச்சு, கன்சென்சஸ் கொடுத்துட்டாங்க, கன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் எட்டாவது மாதம் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அப்ப இருந்தது டிஎம்கே கவர்மெண்ட். இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு நோட்டிபிகேஷன் அனுப்பிட்டாங்க based on the consensus given by A D M K government. ரெண்டுமே தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். இவங்க நோட்டிபிகேஷனும் அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் எக்ஸாக்டா ஒன் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாதத்துல எல்ஓஐ லெட்டர் ஆஃப் இன்டென்ட்டையும் டிஎம்கே கவர்மெண்ட் அனுப்பிட்டாங்க. இந்த ப்ராஜெக்ட் ரிலேட்டடா நீங்க வந்து ப்ரொசீட் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால. இப்போ டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு தனியார் நிறுவனம் இந்த ஸ்டடியை ஆய்வை மேற்கொண்டு ஒரு ரிப்போர்ட் தயாரிச்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க கவர்மெண்ட்க்கு. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு ஹெக்டேர், அதாவது இரண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறு ஏக்கர் நிலம், ஒரு என்டையரா அந்த நிலம் வந்து எடுத்து அதுல இருக்கிற மண்ணை அவங்க வந்து எஸ்கேவேட் பண்ணி மணவாளக்குறிச்சிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் அங்க இந்த தாதுக்களை பிரிச்சு டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜிக்கு அனுப்ப போறோம் அப்படிங்கறத ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க. ஆனா இதுல இருக்கிற இக்கோசிஸ்டம் எவ்வளவு அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கறது யாருமே அதை யோசிக்கல. கிரிட்டிக்கலா சொல்லணும் அப்படின்னா இவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இந்த எம்எஸ்பி அந்த மணவாளக்குறிச்சியில இருக்கிறது வந்து கடந்த பத்து ஆண்டுகளா நாற்பது பர்சன்டேஜ் கெப்பாசிட்டிக்கு குறைவா தான் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த ப்ராஜெக்ட் வந்து அவங்களுக்கு அடுத்த நாற்பது வருடங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்றாங்க. இது ஒண்ணு. இதெல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ரிப்போர்ட்ல வைக்கக்கூடிய ஒரு விஷயமா? இன்னொன்னு, நம்மளுடைய இயற்கை சார்ந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ரிப்போர்ட்ல எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, முதல் ரெண்டு லேயரா எடுக்க போறாங்க மண்ணை. முதல்ல ஒரு மூணு மீட்டர், அதுக்கப்புறம் பாட்டம் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது மீட்டர், இப்படியாக மொத்தத்துல எடுக்கிறாங்க அப்படின்னு. இதுல பத்து மீட்டருக்கு அடியில தான் கிரவுண்ட் வாட்டர் லெவலே வரப்போகுது அப்படின்றாங்க. ஆனா அந்த ஏரியாவுடைய மக்கள் சொல்றாங்க ஆறு மீட்டருக்கு அடியிலேயே நம்மளுக்கு கிரவுண்ட் வாட்டர் பெட் வந்துருது. அதாவது இருபது அடியிலேயே தண்ணி கிடக்கிற இடத்துல நீங்க வந்து ஒன்பது அடி வரைக்கும் எந்த கிரவுண்ட் வாட்டரையும் நாங்க டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்னு சொல்றீங்க. இது இது வந்து உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தி அந்த ரிப்போர்ட்ல. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து இயற்கையாகவே அமைஞ்ச ஒரு விஷயம். இந்த இந்த இயற்கையை நீங்க ஏன் தடை பண்றீங்க? இது வந்து ஒரு அரணா இருக்கலாம். நம்ம பழைய பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கோஸ்டல் ஏரியாஸ்ல மண் மணல் குன்றுகள் இருக்கும், சாண்ட் டியூன்ஸ்னு சொல்லுவாங்க, இது இருக்கும், பாறைகள் இருக்கும். இப்ப எதுவுமே அந்த இடத்துல கிடையாது. இப்ப அந்த மக்கள்கிட்ட நீங்க போய் பாத்தீங்கன்னா மீன் வளம் அந்த கடல்ல இப்போதைக்கு அதிகமாவே இல்லை. எப்படி இருந்ததோ அதுல எல்லாமே கெட்டு போயிடுச்சு, மீன் வளம் குறைவாயிடுச்சுது, காற்றின் திசை மாறி இருக்குது, அந்த இடத்துல இருக்கிற தட்பவெட்ப சூழலே மாறி இருக்குது. இப்ப நீங்க எல்லா மணலையும் இப்படி எடுத்துட்டீங்கன்னா அதுல கரையே இருக்காது. பல இடங்கள் உவரி மாதிரி இடங்கள்ல எல்லாம் இந்த ப்ராஜெக்டுகள் முன்னாடி எடுக்கிற டைம்கள்ல பல இடங்கள்ல கரை அரிப்பு ஏற்பட்டு கடல் தண்ணி ஊருக்குள்ள வந்த அச்சு நிகழ்வுகள்லாம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இப்ப இது எல்லாமே வந்து இயற்கை சார்ந்து நம்ம வாழக்கூடிய ஒரு சமுதாயத்துல இருக்கும் பொழுது நீங்க இந்த மாதிரி டெவலப்மெண்ட்ங்கிற பேர்ல இந்த மாதிரி ப்ராஜெக்டுகளை கொண்டு வந்து இயற்கைக்கு புறமான விஷயங்களை பண்ணும்போது நம்ம எந்த ஜோனுக்குள்ள போறோம்னே தெரியாது, என்ன வரப்போகுதுன்னு தெரியாது, இதுக்கப்புறம் ஒரு சுனாமி வருமா வராதா நமக்கு தெரியாது. அப்ப இந்த எல்லாமே ஒரு அன்சர்டைன் ஜோனுக்குள்ள இருக்கும்போது நீங்க ஏன் இந்த ப்ராஜெக்டை இப்படி எடுக்கிறீங்க? டெவலப்மெண்ட் தேவை அப்படின்னா அதுக்கான மெட்டீரியல்ஸை நீங்க வேற மாதிரி சோர்ஸ் பண்ணுங்க, ஒன்றிய அரசோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ அப்படி பண்ணுங்க. நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு என்னைக்குமே இதுதான். அதாவது இயற்கை வளம், கனிம வளம், காட்டு வளம், கடல் வளம், இந்த அனைத்து வளங்களையும் இந்த மாவட்டத்துல நாங்க காப்போம். அதுக்கான செயல் திட்டங்களை நாங்கள் செயல்படுத்துவோம். மக்களோடு தான் நிற்போம், மக்களோடு சேர்ந்து போராட்டம் பண்ணுவோம். இப்ப கூட இந்த அக்டோபர் ஒன்னாம் தேதி கருத்து கேட்பு கூட்டம் இருக்கு அப்படிங்கிறத முதல் முதல்ல வெளியில கொண்டு வந்ததே நாம் தமிழர் கட்சி தான். இதுக்கு முன்னாடி எந்த கட்சியுமே இதை பத்தி பேசவும் இல்லை, எந்த த தன்னார்வ நிறுவனங்கள் இதை பத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துச்சாங்கிறதும் ஒரு தெளிவு இல்லை. அப்படி இருக்கிற இடத்துல இந்த கருத்து கேட்பு கூட்டத்தின் அவசியம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த முக்கியமா நம்ம அந்த மக்களுக்கு தெரியப்படுத்துற ஒரு விஷயம். இப்போ இந்த ஆய்வறிக்கையை சப்மிட் பண்ணிட்டாங்க. இது இது இந்த ஆய்வு எப்போ நடந்தது, யார் யார்கிட்ட பேசினாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க வந்து சாம்பிள்ஸா எடுத்து டெஸ்ட் பண்ணாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. அவங்க ஒரு சைடா ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இந்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நடத்தக்கூடிய கருத்து கணிப்பு, இந்த பப்ளிக் ஹியரிங் நடக்க போகுது. மக்கள் பப்ளிக் ஹியரிங் பண்றாங்க. இயற்கைங்கிறது ஒரு நேச்சுரலான ஒரு விஷயம். இந்த நேச்சுரலா கொடுத்திருக்க இந்த இயற்கையுடைய இக்காலஜிக்கல் பேலன்ஸை எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்தையும் கொண்டு வந்து தயவு செய்து எங்களுடைய இதை கெடுத்துறாதீங்க. இன்னொன்று முக்கியமா என்ன சொல்றோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி எந்த வளர்ச்சி திட்டங்களுக்கும் எதிரானது கிடையாது. நியூக்ளியருங்கிறது ஒரு டெவலப்மெண்ட் டெக்னாலஜி, வளர்ச்சி, அது நமக்கு தேவை அப்படின்னு ஒன்றிய அரசுகளும் மாநில அரசும் நினைச்சுது அப்படின்னா வேற சோர்சஸ்ல நீங்க அதை வந்து உங்களுக்கு தேவையான யுரேனியத்தையும் தோரியத்தையும் சோர்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே வந்து உலக மயமாக்கப்பட்ட ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு தேவையான ஆஹ் வளங்களையும் தாதுகளையும் நீங்க அங்கிருந்து எடுத்துக்கோங்க இந்த ப்ராஜெக்டாக அப்படிங்கிறத நம்ம கேட்கிறோம். முக்கியமாக இயற்கையாகவே அமைஞ்ச ஒரு இடத்துல எங்களுக்கு தேவையான விஷயங்களை எங்களுக்கு தேவையானது எதுன்னு தெரிஞ்சு எங்களுக்கு தாங்க. எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை எங்களுடைய மாவட்டத்துல கொண்டு புகுத்தாதீங்க. அதுல ஒண்ணுதான் IREL. அதனாலதான் நாங்க வந்து இது மட்டும் இல்ல, குவிட் ஐஆர்இஎல்ங்கிற ஒரு கேம்பெயின்குள்ள நாங்க போக போறோம். எங்களுக்கு ஐஆர்இஎல்லே தேவை கிடையாது. அப்படி ஒரு விஷயமே எங்களுடைய மாவட்டத்துக்கு தேவையில்லை. இயற்கையா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, ரேடியேஷன் அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க, ஒரு அரசு நினைச்சீங்க அப்படின்னா உண்மையாகவே இந்த அரசு கன்னியாகுமரி மாவட்ட மக்களோட நிக்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா எங்களுக்கு தேவையான மிகப்பெரிய ஒரு கேன்சர் ரிசர்ச் சென்டரை கொண்டு வாங்க. எங்களுடைய மக்களின் உடல் நலத்தை பாதுகாப்போம், இயற்கையை பேணுவோம், நம்மளுடைய எதிர்கால சந்ததியினரை காப்போம். இப்ப கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது மக்கள் விழிப்புணர்வுக்காக நம்ம இந்த பேட்டியை கொடுக்கறனால நம்ம சொல்லணும். எல்லா கன்னியாகுமரி மாவட்டத்தின் மக்கள் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், சூழியல் ஆர்வலர்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து அக்டோபர் ஒன்னாம் தேதி அந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணுங்க. நம்ம வந்து ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் இன்ஸ்டாலையும் மட்டுமே போடுறதுனால இது வெற்றி அடையாது. உண்மையாகவே மக்கள் நலம் முக்கியம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, இயற்கை வளம் முக்கியம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, நீங்க எல்லாருமே அந்த ஒரு நாளை ஒதுக்கி இந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யுங்க. அது மட்டுமல்லாமல் நம்ம நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு கையெழுத்து இயக்கம் கண்டக்ட் பண்ண போகுது. நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையும் நம்ம அப்ரோச் பண்ணி இந்த பிரச்சனைகளை சொல்லி அவங்க கிட்ட இருந்து கையெழுத்து இயக்கமா அதை நம்ம மாத்துவோம். அதையும் தாண்டி மக்கள் திரளா அங்க ஒன்று கூடி அப்புறம் வல்லுநர்களையும் கொண்டு வந்து நம்மளுடைய எதிர்ப்பை அந்த இடத்துல பதிவு பண்ணுவோம்.
இந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்களை வந்து தடுக்கிறதுனால அஹ், வருங்கால சந்ததிகளுக்கான நலத்திட்டங்கள் பாதிக்கப்படுதுன்னு சொல்லப்படுது. அது எப்படி?
இப்போ இது கொண்டு வந்துட்டாங்க ஐயா, நம்ம நம்ம கூடங்குளம் பவர் ப்ராஜெக்ட் கொண்டு வந்து மின்சாரத்தை மின்மிகை மாநிலமாக மாத்துவோம் அப்படின்னாங்க. மின்சார வாரியம் லாபத்துல நடந்துட்டு இருக்கா? மின்சார கட்டணம் குறைஞ்சிருச்சா? அப்ப அது என்ன மாதிரியான வளர்ச்சி ஐயா? நீங்க ஒரு சைட்ல நீங்க கூட்டுறீங்க. சரி, இன்னொன்னு கேக்குறேன் ஐயா, இந்த இடத்துல என்ன வேலை வாய்ப்பு ஐயா கொடுக்குறாங்க? பெருவழியில இருக்கிறவங்கள்ட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா மண் வெட்டி டிப்பர் லாரியில இருந்து மண் எடுத்து கீழே போடுறது, மண் unloading offloading, loading and offloading மட்டும்தான் அவங்களோட வேலை. இது என்ன வேலை வாய்ப்பா? அந்த மக்களுடைய டெவலப்மெண்ட்கான வேலை வாய்ப்பா? அண்ட் கண் துடைப்பு எல்லாமே இந்த கண் மருத்துவ முகாம், அந்த முகாம், இந்த முகாம்னு உண்மையாவே மக்களோட நிக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். வேற எல்லாருமே கமிஷன் அரசு பண்றாங்க, அவ்வளவுதான் அவங்களோட டெவலப்மெண்ட். இதுல எனக்கு எவ்வளவு கமிஷன் அவ்வளவுதான் நடக்குதே தவிர மக்களோட நின்னு இப்ப அப்படி இருந்தனா இந்த இந்த ஸ்டடியை அவங்க கண்டக்ட் பண்ண விட்டுருக்க கூடாதுல்ல. நீங்க திமுக அரசு, அதிமுக அரசும் சரி, பிஜேபிக்கு நாங்க ரெண்டு பேருமே எதிரின்றீங்க. பிஜேபி உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட் கேக்குறான். அதிமுக அரசு போற டைம்ல ஏப்ரல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க எதுக்கு அதுக்கு கன் கன்கரன்ஸ் கொடுத்தீங்க? சரி, நீங்களும் அதிமுகவும் திமுகவும் எதிரி எதிரி கட்சிகள் தானே, நீங்க ஏன் அவன் கொடுத்த கன்கரன்ஸை கேன்சல் பண்ணல? நீங்க ஏன் அதோட சேர்ந்து நோட்டிபிகேஷன் கொடுக்குறீங்க, எல்ஓஏ வேற கொடுக்குறீங்க? அப்போ இதெல்லாம் என்ன?
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம அந்த ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா எந்த வழக்குகளோ எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மணல் எடுக்கிறதுக்கு யாருமே கோர்ட்டில் போய் எதுவும் வழக்கு எதுவுமே வாங்கலைன்னு. நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்கள் வழக்கு தொடருவோம் ஒன்று. ரெண்டாவது, அது வந்து விளைநிலங்கள்னு போட்டிருக்காங்க. அதில் நெல்லிக்கனி மற்றும் தென்னை போன்ற பயிர்கள் பயிரிடலாம் அப்படின்னு ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. இப்போ விளைநிலங்களை நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ஹெக்டேர் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா எவ்வளவு பெரிய உணவு தட்டுப்பாடு வரக்கூடிய பேராபத்து இருக்குது. நாங்கள் அதையும் வந்து கோர்ட்டில் எடுத்துகிட்டு போவோம். நாம் தமிழர் கட்சி உடனடியாக இதுக்கு எதிராக வழக்கு தொடரும்.
பிரைவேட் இன்ஸ்டிடியூட் பண்ண ஒரு ஆய்வறிக்கையில இரண்டாயிரத்தி பதினெட்டு டேட்டா படி பாத்தீங்கன்னா சென்னையில மகளிர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி இருபத்தி எட்டு பேர் தான் வந்து கேன்சரால பாதிக்கப்பட்டாங்க. அதே காலகட்டத்துல கன்னியாகுமரி மாவட்டத்துல உங்களால யோசிக்க கூட முடியாத அளவுக்கு இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க கேன்சர்ல. ஏதோ ஒரு ஆய்வறிக்கை பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னா நீங்க மக்கள் நல அரசுன்னு சொல்லிட்டு இருக்கிற நீங்க என்ன பண்ணீங்க? எங்களுடைய கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இயற்கையாகவே நாங்க இந்த ஊர்ல வாழ்ந்துட்டோம், பிறந்துட்டோம், இயற்கையாகவே இந்த தாது மணல் டெபாசிட்ஸ் இருக்குது. எங்களுக்கான நல அரசுவா அரசா இந்த எந்த நான்கு அரசுகளுமே கன்னியாகுமரி மாவட்டத்திற்கான அரசா நாங்க பார்க்கல.
தேர்தல் அறிக்கைகளில்
ஐயா, அறிக்கைகள் வந்து அறிக்கையாவே தான் இருக்குது. இப்போ இது மட்டும் இல்லை, அதாவது மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க. கடைசியாக தூத்துக்குடியில வந்து மீனவர்கள் வந்து கைது பண்றாங்க, மீதி மீனவர்களோட படகுகள் எடுக்கப்படுது, வலைகள் எடுக்கப்படுது, அபராதங்கள் ஒரு கோடி அளவுக்கு அபராதங்கள் விதிக்கப்படுது. கடைசியா மொட்டை அடிச்சு திருப்ப அனுப்பப்படுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு அவமானம்யா! எந்த ஒரு தமிழனுக்குமே வந்து ரத்தம் கொதிக்குமேயா இப்படியெல்லாம் பண்ணாங்க. உங்களுக்கெல்லாம் எதுவுமே வலிக்கல. எங்களோட வலி இந்த அதிமுக, திமுக, பிஜேபி, காங்கிரஸ் யாருக்குமே ஒரு வலியா தெரியலையே. அப்ப இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா ஓட்டு அரசியல். ஓட்டுக்கு நான் எவ்வளவு அழகா என்னுடைய திரைக்கதை வசனத்தை எழுதி அறிக்கையா ரெடி பண்ணி மக்கள்கிட்ட அவங்கள்ட்ட இந்த படத்தை ஓட்டி ஜெயிச்சிடணும், இதுதான் அவங்களோட வேலை. மக்கள் ஆதரவு நிச்சயமா இருக்குது. அதனாலதான் நம்ம நாம் தமிழர் கட்சி வளர்ந்துகிட்டே இருக்குது. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சியாகவும் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் மக்களின் ஆதரவு தான். அதுல என்ன சிக்கல் அப்படின்னா, இப்ப இருக்கிற ஆளும் கட்சியினர், அது பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அதிமுக, அவங்க கிட்ட இருக்கிற பணபலம், அவங்க கிட்ட இருக்கிற பதவி, அவங்க கிட்ட இருக்கிற அந்த அதிகார பலங்களை துஷ்பிரயோகம் செய்து மக்களை வந்து மடைமாற்றம் பண்ணி அவங்கள வந்து வேற பிரச்சனையிலேயே வச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நடத்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஆனா இதை நாம் தமிழர் கட்சி எல்லா இடத்துலயும் தட்டி கேட்கறாங்க. இங்க மட்டும் இல்ல, ஐஆர்எலுக்கு முன்னாடி இருக்கிற செருக்கோல் மலை இஷ்யூவா இருக்கட்டும், ஆஹ் கனிம வள கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிற என்டையர் அந்த லாரிகளுடைய கனிம வள கொள்ளை அடிக்கிற லாரிகளை நம்ம எல்லா இடத்துலயுமே தட்டி கேட்டு ஆஹ் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். தமிழக அரசுல இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏப்ரல்ல அதிமுக, அதுக்கப்புறம் இருந்த எல்லாத்தையும் கொடுத்தது திமுக. இதுல என்ன வேடிக்கையான ஒரு விஷயம் தெரியுமா? கடந்த நாடாளுமன்ற தேர்தல்லையுமே வந்து மக்கள் வந்து மதவாதத்துக்கு எதிர்ப்பு இப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுகளை வந்து திமுகவுக்கு போட்டுறாங்க. இப்ப திமுகவும் அதிமுகவும் மக்களுடைய இயலாமையையும் அறியாமையும் வாக்குகளாக அறுவடை செய்யறாங்க. இப்ப இப்பதான் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, இப்ப நாலு மாசம் முடியல, ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை நீங்க கொண்டு வந்து மக்கள் முன்னாடி நிறுத்துறீங்க. அவங்களால என்ன செய்ய முடியும்? அப்புறம் ஆட்சியில இருக்கிற நீங்க மக்களுக்கான அரசு அப்படின்னா இந்த திட்டத்துக்கு நீங்க வந்து கன்கரன்சி ஏன் அதிமுக கொடுத்துச்சு, நோட்டிபிகேஷன் ஏன் திமுக கொடுத்துச்சு, அதுக்கப்புறம் எல்ஓஐ ஏன் நீங்க திமுக அரசு கொடுத்துச்சு? கன்னியாகுமரி மக்களின் வாக்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வேண்டாமா? மக்களை எப்படி ஏமாத்தி நீங்க வாக்குகளை எடுக்கிறீங்க? உங்களோட செயல் திட்டங்களை எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துறதுக்கா? அதாவது ஆஹ் இயற்கையாகவே கனிம வள அந்த தாது மணல் வந்து நம்மளுடைய மாவட்டத்துல அப்படி வருது, டெபாசிட் ஆகி வருது. இது இயற்கையாக அமைஞ்ச ஒரு விஷயம். நீங்க ஒரு மக்கள் நலன் சார்ந்த அரசு அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? கரெக்டான டீடைல்டான ஒரு மெடிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ், நியூக்ளியர் பிசிஸ்ட வச்சு நம்மளுடைய மண்ணுல ஒரு ஆய்வு பண்ணி அதுக்கான ரிப்போர்ட்ஸை ரெடி பண்ணி கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். அப்படி ஒரு ரிப்போர்ட் இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. இன்னொன்னு, அப்படியே ஒரு ரிப்போர்ட் வந்து நீங்க வந்து இந்த மக்களுக்கு வந்து அதிகமான கேன்சர் நோய் பரவுது, இல்லாட்டி கேன்சர் நோய்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா, நம்ம மாவட்டத்துல ஏன் உலக தரத்துல ஒரு கேன்சர் இன்ஸ்டிடியூட் இன்னும் இல்லை? நம்ம மக்கள் இன்னுமே பிரைவேட்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, இல்லாட்டி பக்கத்துல இருக்கிற ட்ரிவாண்ட்ரத்துக்கு தான் மெடிக்கல் காலேஜுக்கு போறாங்க. ஏன் நம்மளுடைய மாவட்டத்துல நீங்க ஒரு உலக தரத்துல ஒரு cancer research centre and medical institute கொண்டு வரல? இதை நாங்க
ஐயாயிரம் இருக்கிறதுனாலுமே கேன்சர் வரும்.
அப்ப இப்ப பல வருடங்களாக நம்ம இதை கேட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு கவுண்டர் மெஷர், மக்கள் நலன் சார்ந்த வளர்ச்சி திட்டங்கள், அவங்களோட மேம்பாட்டு திட்டங்கள், அவங்களோட நலத்திட்டங்கள் அப்படின்னு கொண்டு வாங்க. இதுக்கு தானே ஒரு அரசு இருக்கு. நீங்க என்ன பண்றீங்கன்னா ஆயிரம் ரூபாயும் ரெண்டாயிரம் ரூபாயும் என் மக்களுக்கு வந்து உரிமை தொகை, தமிழன் தமிழ் புதல்வன் தொகை, அப்படி பஞ்சப்படி இப்படின்னு கொடுத்து அவங்கள மடை மாற்றம் பண்ணிட்டு பெருசா எங்களுடைய மாவட்டத்தை நீங்க அறுவடை செஞ்சுட்டுலாம் போயிட்டு இருக்கிறீங்க உங்களுடைய சுய லாபத்துக்காக. இதைத்தான் நம்ம எதிர்த்து கேட்கிறோம். இந்த உலகங்கிறது ஒரே ஒரு உலகம் தான், இன்னொரு உலகம் நமக்கு கிடையாது. நாங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமும் அடுத்த தலைமுறை இந்த உலகத்துல நல்ல நிம்மதியாவும் ஆரோக்கியமாவும் வாழ்றதுக்கான வழியை தானே இந்த அரசு உண்டு பண்ணணும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து இதை ப்ராசஸ் பண்ணி அதே இடத்துல கொண்டு திருப்பி நம்ம வந்து கொட்டிடுவோம் அப்படின்னு. இப்போ இது இயற்கையாவே ஒரு மண் வந்து இறுக்கமாக அமைஞ்ச ஒரு பகுதி இல்லையா அது. இப்போ நம்ம அள்ளிட்டு திருப்பி கொண்டு கொட்டும் பொழுது அந்த மண்ணுடைய இறுக்கத்தை யாரு கேரண்டி பண்ணுவாங்க? இவங்க வந்து செக் பண்ணுவாங்களா திருப்பி? அந்த மண்ணு லூஸ் ஆகாதா? வாட்டருடைய பெட் வந்து கண்டாமினேட் ஆகாதா? இதெல்லாம் யார் டெஸ்ட் பண்ணுவாங்க? இன்னொன்னு, இப்போ இது எல்லாத்தையுமே ஒரே இடத்துல கொண்டு குமிக்க போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு பதினைந்து லட்சம் டன் மணலை இந்த இடங்கள்ல இருந்து எடுத்து மணவாளக்குறிச்சிக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண போறாங்க. அப்படி வச்சு பார்க்கும் பொழுது அந்த ரிப்போர்ட் எப்படி சொல்லுதுன்னா, பதினஞ்சு லட்சம் டன் ஒரு வருடத்திற்கு, முந்நூறு நாட்கள் வேலை நாட்கள், மூணு ஷிஃப்டா வேலை செய்ய போறாங்க. முப்பது டன் டிப்பர் லாரிகள்ல இந்த மண்ணை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக போறாங்க. அப்ப அந்த ஏரியா அவங்க சொல்ற ரோடுன்னு பாத்தீங்கன்னா ரிப்போர்ட்ல எஸ்ஹெச் ஒன் செவன்டி நைன்கிற ரோடு அது. அது அந்த கருங்கல் அந்த கல்லு கூட்டம் அந்த ரோடுன்னு நினைக்கிறேன். அது ஒரு ஸ்டேட் ஹைவே, டிஸ்ட்ரிக்ட் ரோடு. அது சாதாரண ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரோடுக்குள்ள நீங்க முப்பது டன் டிப்பர் லாரிய கிட்டத்தட்ட அவங்களுடைய ஷிஃப்ட் படி பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி நாலு தடவை ஒரு லாரி வந்து முன்னையும் பின்னையும் போயிட்டு இருக்கும், டூ அண்ட் ஃப்ரோ. அப்ப கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிடத்துக்கு ஒரு லாரி வந்து அந்த ஏரியால மூவ் ஆயிட்டே இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அந்த அந்த சரௌண்டிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்ப இதெல்லாம் மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம் இந்த இது மூலமாக. அப்போ ஒரு விஷயத்த வந்து கவர்மெண்ட் எப்படி அப்ரோச் பண்ணுது அப்படின்னா, காதும் காதும் வச்ச மாதிரி இவங்களுடைய ஒன்றிய அரசும் சரி, இந்த கவர்மெண்ட், இந்த தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட், அது அதிமுகவும் சரி திமுகவும் சரி, இவங்க ரெண்டு பேருமே மத்திய அரசுக்கு கூட்டணி தான். இந்த மாதிரியான நாசகார ப்ராஜெக்ட்ஸ்ல இவங்க கூட்டணி வச்சு மக்களை அழகாக திசை திருப்பி அவங்களோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இவங்களுக்கு தேவையில்லாமே கமிஷன்ஸ் தான். இந்த அதிமுகவும் சரி திமுகவும் சரி, இது ஒரு கமிஷன் அரசு. அவங்களுக்கு இயற்கையையும் இயற்கை வளங்களையும் காப்பதையும் காப்பதை பத்தின எந்த எண்ணமும் கிடையாது. மக்களையும் மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் அதை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணுங்கிற எண்ணமும் இவங்களுக்கு கிடையாது. அதை பத்தி பேசுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனாலதான் இன்னைக்கும் நம்மளுடைய கூட்டணி, இந்த மக்களோடு இருக்கிற கூட்டணி, இதை முன்னிறுத்தி நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டங்களையும் இந்த மக்கள் பப்ளிக் ஹியரிங்கையும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு போறோம்.